Praise the Lord. கர்த்தர் உங்களை இந்த காலை வேளையில் ஆசீர்வதிப்பாராக. வாய்ஸ் ஆஃப் குட் ஷெப்பர்ட் தினமும் கவனிங்க, திறந்து பாருங்க, ஓபன் பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. தேவனுடைய வார்த்தை எப்படியாய் சொல்லுது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல ஆவியின் கனி ஒன்பதுகள். அதுல அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம். இப்போ நம்ம ஆறாவது கனி நற்குணம். நற்குணத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். நற்குணம் எப்படி வரும்னா, ஆண்டுடைய வேதத்தை ஆராய்ந்து பார்க்கறதுனால நல்ல குணம் வரும். அதை கற்று கொள்வதினால, கற்று கொடுப்பதினால நமக்கு என்ன வரும்? நல்ல குணம் வரும். அதன்படி கீழ்ப்படிஞ்சாலும் நமக்கு என்ன வரும்? நல்ல குணம் வரும். இதை பற்றி அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பத்து பதினொன்று பன்னெண்டு நம்ம வாசிக்கலாம். உடன் சகோதர ராத்திரியிலே பவுல சீலாவையும் பெரோயா பட்டணத்திற்கு அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்து யூதருடைய ஜெப ஆலயத்தில் போனார்கள். அந்த பட்டணத்திலே மனோவாஞ்சிய வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படியா இருக்கிறது என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்காவில் உள்ளவர்களை பார்க்கில் பார்க்கிலும் நற்குணசாலியாய் இருந்தார்கள். அதனால் அவர்கள் அநேக பேர் கனம் பொருந்திய கிரேக்கர், அநேக ஸ்திரீகள், புருஷர்கள் விசுவாசம் வைத்தார்களாம். புருஷர்கள் ஸ்திரீகள் என்ன பண்ணாங்க? விசுவாசம் வைத்தார்கள். பவுலும் சீலாவும் போய் ஆராய்ச்சி செய்யறதுதான் வேலை, சொல்றதுதான் வேலை, கற்றுக் கொடுக்கறது தான் வேலை பவுலுக்கும் சீலாவுக்கும். ஆனா அவங்கள முதல்ல இயேசுவை குறிச்சு பிள்ளைகளெல்லாம் துன்பப்படுத்தினாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாய் மாறணும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஊழியத்துல இருக்கலாம், குடும்பத்துல இருக்கலாம், உனக்கு விரோதமாக துன்புறுத்துறாங்களா? நீங்க தேவனுடைய வார்த்தையை காலையில ஆராய்ச்சி பண்ணுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணி ஆண்டவர் சமூகத்துல நீங்க தரித்து நில்லுங்க. அப்போ நல்ல குணம் உள்ளவர்களா இருங்க. நல்ல குணம், நற்குணம்னா நல்ல குணமா இருங்க. வேதம் என்ன சொல்லுது அதன்படி நல்லங்க. சங்கீதம் ஒன்னாம் அதிகாரத்துல ஒன்னு ரெண்டுல வாசிக்கும் போது, துன்மார்க்குடைய ஆலோசனை நடவங்களும் பாவிகளுடைய வழியில் இல்லாமலும் பரியாசக்குற உட்காரும் இடத்துல உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? துன்மார்க்குடைய ஆலோசனையில போகக்கூடாது, பாவிகளுடைய வழியில நிற்க, பரியாசக்கார உட்கார இடத்துல உட்காராதன்னு சொல்றாரு. அந்த ஆவி உன்னை புடிச்சுக்கோ, அதனால அங்கெல்லாம் போவாத. செல்ல கூட நல்லதை பாரு, கெட்டதெல்லாம் பார்க்காத. வேத திறந்து படி, அதன்படி நட, உன் வாழ்க்கையில அற்புதம் செய்வார் ஆண்டவர். இப்போ இதுல இருந்து என்ன என்ன தேவையில்லாத பாதையில போகக்கூடாது. தேவையானது ஒன்று, நல்ல பங்கு. தன்னை விட்டு எடுபடாத மா மரியாள் என்ன பண்ணாங்க? ஜெபிக்கிறதையும் வேத வாசனத்தை கற்றுக்கொண்டதுனால என்ன பண்ணாங்க? மரித்து போன லாசர் உயிரோட பெற்றுக்கொண்டாங்க. நற்குணசாலியா இருந்தாங்க. ரூத் அம்மா நற்குணசாலியா இருந்தாங்க. பவுல் சீலாவும் என்ன பண்ணாங்க? நற்குணசா அடிச்சாங்க, உதைச்சாங்க. ஆனா அவங்களுக்குள்ள என்ன இருந்துச்சு? வேத ஆராய்ச்சி, வேதத்தை பத்தி ஆராய்ச்சி பண்றது, அடுத்தவங்களுக்கு சொல்றது, இதுதான் வேலையே, அவங்களுடைய வேலை. இப்படி நமக்குடைய வேலையை நம்ம அதுதான் செய்யணும். அப்படி இருக்கும்போது நம்ம குடும்பத்துல பெரிய காரியங்களை செய்வார். அவர் ரோமர் புத்தகத்துல அஹ் பதினஞ்சாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல, என் சகோதரர் நீங்கள் நற்குணத்தில் நிறைந்தவர்களும் சகல அறிவினால நிரப்பப்பட்டவர்களும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வல்லவராய் இருக்கிறீர்கள் என்று நானும் உங்களை குறித்து நிச்சயித்திருக்கிறேன். புத்தி சொல்லணும். அவன் தப்பு செய்யும் போது நம்ம என்ன பண்ணணும்? அவனுக்கு உடந்தையா இருக்கக்கூடாது. தவறுனா கண்டித்து உணர்த்தணும். சத்தியத்தை அறிவு சத்திய விடுதலை ஆக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியத்தை சத்தியமா சொல்லணும். குறுக்காலாம் என்ன பண்ணக்கூடாது? தேவையில்லாத உபதேசத்தெல்லாம் சொல்லி தேவனுடைய நாமம் தூஷிக்கும்படி நம்ம என்ன பண்ணக்கூடாது? நடந்து கூடாது. வேத புத்தகத்துல அநேகர் யோசேப்பு கனி தரும் செடி, திராட்சை செடி சொல்லப்பட்டிருக்கிறது. யூதா சகோதரர்களா புகழப்பட்டாங்க. இன்னைக்கு குடும்பத்தால, கணவனால, சகோதரரால புகழப்படணும்னா வேத ஆராய்ச்சி பண்ணாதாங்க, வேதத்தை குறிச்சு சொன்னாதாங்க. அப்படி நம்ம சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும்? ஏற்றுக்கொள்ள பண்ண முடியும். ரோமருக்கு எழுதுறாரு, அந்நியர் ஞானிகள் மூடர்கள் இருந்தாங்களாம், அவங்களுக்கெல்லாம் போயிட்டு நான் சுவிசேஷத்தை சொல்லணும், நான் கடனாளியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு பவுல் சொல்றாருங்க. இன்னைக்கு நீ சுவிசேஷம் இயேசு குறித்து சொல்லலைன்னா நீ கடனாளி. கடன் வாங்கினாதான் கடன் இல்லை. நீ சுவிசேஷத்தை சொல்ல, இயேசு பத்தி சொல்லலனாலே நீ கடனாளி தான். வேத புத்தகம் சொல்லுது, நான் சொல்லலைங்க, பவுல் சொல்றாரு. அப்போ நம்ம அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் நமக்குள்ள இருக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிறீங்களா அன்பின் தகப்பனே, சொல்லப்பட்ட வேத வசன பிரகாரம் நற்குண நல்ல குணம் இருக்கட்டும் ஏசப்பா. இயேசு குறித்து தான் சொல்லணும், இயேசு குறித்து தான் பேசணும், இயேசு குறித்து தான் சிந்திக்கணும். அப்போது நீ செய்கிற எல்லா வேலையும் உனக்குள்ள இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு சொன்னது போல இவளை ஆசீர்வதிப்பீராக என்று மனதார நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.